காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்று பதினைந்து. எல்லாவித அறிவும் வேண்டும். புத்தி, மனஸ் இவற்றை நன்றாக உபயோகித்து இவை தம்மைத்தாமே நன்றாக சாணையில் தீட்டுகிறது போல தீக்ஷண்யமாகும்படி பண்ணிக்கொள்வது சத்திய தத்துவத்தை கண்டுபிடிப்பதற்கு ரொம்பவும் பிரயோஜனப்படும். இல்லாது போனால் லோகமெல்லாம் மாயை என்று சொல்ல வந்த ஆச்சாரியால் எதற்காக அத்தனை சாஸ்திரங்களையும் கலைகளையும் சயின்ஸ்களையும் தெரிந்து கொண்டு சர்வஜ பீட்டாரோகணம் பண்ண வேண்டும்? நியாயத்துக்கு தர்க்கம் என்றும் ஆன்வீஷிக்கி என்றும் பெயர்கள் உண்டு. இந்த ஆன்வீக்ஷிக்கியான நியாயத்தையும் கபில மகரிஷி ஸ்தாபித்ததால் காபிலம் எனப்படும் சாங்கியத்தையும் பதஞ்சலியின் பெயரால் பாதஞ்சலம் எனப்படும் யோக சாஸ்திரத்தையும் குமாரிலபட்டரின் பாட்டமதமான மீமாம்சையையும் நம் ஆச்சாரியால் கரைத்து குடித்திருக்கிறார் என்று சங்கர விஜயங்களில் ஒன்றில் ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. ஆன்வீக்ஷிக்யைஹி தந்திரே பரிசிதி ரதுலா காபிலே காபிலேபே பீதம் பாதஞ்சலாம்பக பரமபி விதிதம் பாட்டகட்டார்த்த தத்துவம். அத்வைதத்தை சொல்லாத சாஸ்திரங்களும் அத்வைதத்தில் அடங்குகிறவைதான். அதனால்தான் சங்கராச்சாரியார் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிற நான் இந்த எல்லா சாஸ்திரங்களையும் பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். துவைதம், விசிஷ்டாத்வைதம், சைவம், வைஷ்ணவம் இவற்றில் எல்லாவற்றையும் தனக்குள்ளே வைத்து கொண்டிருப்பது அத்வைதம். மற்றவை இதை திட்டினாலும் அவற்றையும் இது தனக்குள்ளே இடம் கொடுத்து வைத்து கொண்டிருக்கிறது. அவற்றை இது திட்டுகிற இடங்களிலும் அவைதான் முடிந்த முடிவு என்றும் அத்வைதம் தப்பு என்றும் அவை சொன்னதை ஆக்ஷேபிப்பதற்காகத்தான் திட்டு இருக்குமே தவிர அவை அடியோடு தப்பு என்று அத்வைதம் சொல்லாது. அவற்றுக்கும் எங்கே எவ்வளவு இடம் தர வேண்டுமோ அதை தரும்.